முகம் நல்லா பளிச்சுன்னு ஆகுதுன்னு இந்த பொருளை யூஸ் பண்றீங்களா? அப்போ மொத்தமும் போச்சு போங்க. தன்னை அழகுபடுத்திக் கொள்வது என்றால் யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் பெண்களுக்கு. சில பெண்கள் இயற்கையாகவே அழகாக இருப்பார்கள். சில பெண்கள் செயற்கையாக அழகுபடுத்திக் கொள்வார்கள். ஆக மொத்தத்தில் அழகு என்பதாகத்தில் மட்டும்தான், முகத்தில் கிடையாது. இருந்தாலும் முகத்தோற்றம் பார்க்க பளிச்சென்று இருக்க வேண்டும் என்று சில பெண்கள் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதற்காக பல அழகு பொருட்களை வாங்கி உபயோகிப்பார்கள். அதனால் வரும் விளைவுகளை அவர்கள் அறிவதில்லை. அப்படித்தான் உபயோகிக்கும் பொருட்களில் ஒன்று முல்தானி மெட்டி. முல்தானி மெட்டியில் என்ன இருக்க போகிறது? அது இயற்கையான அழகு தோற்றத்தை கொடுக்கும். மேலும் அதில் எந்த கலப்படமும் இல்லை என்றுதானே நினைக்கிறீர்கள்? அதுதான் இல்லை. அதை தினமும் உபயோகித்தால் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். முல்தானி மட்டியை தினமும் முகத்திற்கு பயன்படுத்தினால் சருமம் தொடர்பான பல பிரச்சனைகள் வரும் என்பது உங்களுக்கு தெரியுமா? மேலும் முல்தானி மெட்டியை பயன்படுத்துவதால் சில பிரச்சனைகளுக்கும் வரும். அதை பற்றி விரிவாக பார்ப்போம். நீங்கள் முல்தானி மட்டியை வாங்கும்போது உங்கள் சருமத்திற்கு ஏற்ப அதை தேர்ந்தெடுக்கவும். இல்லையெனில் நீங்கள் சரும வீக்கம், சிவத்தல் மற்றும் சொறி போன்ற பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். அதுபோல முல்தானி மெட்டியை முறையற்ற முறையில் பயன்படுத்தினால் முகத்தில் பருக்கள் ஏற்பட்டு முகம் பார்ப்பதற்கு அசிங்கமாக இருக்கும். எனவே சரியான முறையில் முல்தானி மெட்டியை தேர்வு செய்து சரியான முறையில் பயன்படுத்துங்கள். முல்தானி மெட்டி சருமத்தில் இருக்கும் இயற்கை எண்ணெய்களை உறிஞ்சுவதால் வறண்ட சருமம் உள்ளவர்கள் முல்தானி மெட்டியை பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. ஒருவேளை பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் அதை அதிகம் பயன்படுத்தக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் சிலருக்கு முல்தானி மெட்டி ஒவ்வாமையை ஏற்படுத்தும். எனவே நீங்கள் முல்தானி மெட்டியை பயன்படுத்துவதற்கு முன்பு பேட்ச் டெஸ்ட் செய்து பயன்படுத்துங்கள். நீங்கள் முல்தானி மெட்டியை பயன்படுத்திய பிறகு வெயிலில் சென்றால் அது உங்கள் சருமத்திற்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதுபோல முல்தானி மெட்டியை உங்கள் சருமத்திற்கு நேரடியாக பயன்படுத்துவதை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக நீங்கள் மெட்டியுடன் ரோஸ் வாட்டர் அல்லது தயிர் சேர்த்து பயன்படுத்தலாம். முல்தானி மெட்டியை தினமும் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அது உங்கள் சருமத்தை வறட்சியாக்கும். நாளாக நாளாக உங்கள் முகம் கரடு முரடாக மாற ஆரம்பிக்கும். அதுபோல உங்களுக்கு உணர்திறன் வாய்ந்த சருமமாக இருந்தால் தினமும் முல்தானி மெட்டியை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது உங்கள் சருமத்தை மோசமாக பாதிக்கும். நீங்கள் முல்தானி மெட்டியை பயன்படுத்த விரும்பினால் வாரத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடிக்கடி பயன்படுத்தினால் சருமம் வறண்டு போகும். பெண்கள் முகத்தோற்றத்திற்கு அழகு பொருட்கள் வாங்கி உபயோகிக்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக அவர்கள் தனது உடலில் சாப்பிடும் சத்தான பொருட்கள் மூலமாகவே உள்ளது. காய்கறிகள் அதிகமாக உட்கொள்ள வேண்டும். பழங்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். இப்படி உடலில் ஆரோக்கியம் கிடைப்பதன் மூலம் முகம் பொலிவாகவும் மேலும் வயதான தோற்றமும் இல்லாமல் இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.